Ayyanarthunai சீரியலில் நம்ம பாண்டியன் யோசிக்கிறாங்க, நம்ம சோழனுக்கு 50,000 பணத்தை கொடுத்துட்டு வெளியில் கொண்டு வந்திருக்க கூடாது, ஏன்னா சோழன் மேலே எந்த தப்புமே இல்லைங்கிறத அவன் சொல்லிக்கிட்டே தான் இருந்தான். 50,000 பணமும் போச்சு, ஒரு மாதம் சோழனை வேலை பார்க்க விடாமல் அவங்களோட லைசன்ஸையும் பிடுங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவங்க ஷெட்டில் வருத்தமாக உட்காந்துருக்காங்க. அதே நேரம் நம்ம பாண்டியன் கடையில் ரெகுலராக வண்டி விடுற ஒருத்தங்க வராங்க. அவங்க வரும்போதே கொஞ்சம் புலம்பிக்கிட்டே வராங்க. அப்போ நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, என்ன சார் வண்டிக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி புலம்பிகிட்டே வரீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, நான் எப்போதும் போல தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஒருத்தன் வேணும்னே என் மேலே இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் தான் பைசா கொடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் வரைக்கும் போய் பெரிய கேஸ் ஆகிடுச்சு. அவன் என்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டான். அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைப்பா, இந்த சின்ன கிராச்சுக்கு 20,000 25,000ன்னு சொல்லி என்கிட்ட வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. ஆமாம், எந்த போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக நம்ம சோழனை கூப்பிட்டு போன அதே ஏரியா போலீஸ் ஸ்டேஷனை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி சோழனுக்கு எங்கே ஆக்சிடெண்ட் ஆச்சோ அதே இடத்த தான் இவரும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு சந்தேகமாக இருந்தது ஒரு 80% கன்ஃபார்ம் ஆகுது. சரி, நம்ம இனிமேல் பொறுமையாக இருந்தால் நல்லதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடித்த இடத்த போய் பார்க்குறாங்க. அதே மாதிரி அந்த கூட வந்த ஆள்கிட்ட கேட்குறாங்க, இந்த இடத்துல தான் ஆக்சிடெண்ட் ஆச்சான்னு. அதுக்கு அவருமே ஆமாம், அதுவும் இல்லாமல் என்கிட்ட பணம் பிடுங்கினவங்களும் இதை பக்கத்து ஏரியா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னாங்க. அதே மாதிரி அவங்களுமே பைக்கில் கிராஸ் ஆகுறாங்க. இவரை பார்த்ததுமே ஆமாம் இவர் தான் என்னை இடித்தாருன்னு சொல்லிட்டு இவங்களுமே சொல்கிறாங்க. அந்த ஆளை பார்த்ததுமே பாண்டியனுக்கு கன்ஃபார்மே ஆகுது. ஏன்னா அவர் தான் நம்ம சோழன் மேலே ஏற்கனவே கேஸ் போட்டுருவேங்கிற மாதிரி மிரட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதே ஆள் தான் இங்கேயும் வராங்கன்ன உடனே நம்ம பாண்டியனுக்கு இவன் இதே வேலையாக தான் ஒரு வேளை திரிவானான்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அதே மாதிரி அந்த ஆளுமே வேற ஒரு காரில் போய் இடிச்சிட்டு அவரை இதே மாதிரியே மிரட்டுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு சொல்லி அவரை வரவழைச்சி அவருமே சேர்ந்து இவங்க கூட கூட்டு களவாணியாக வேலை பார்க்குறாங்க. இதே மாதிரி இவரை ஆக்சிடெண்ட் பண்ணவும் அதுக்கு கொஞ்சம் நஷ்டஈடாக பணம் வேணும்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே பிடுங்குறதுமாவே இதே வேலையாக தான் அலைஞ்சிருக்காங்க. இதை பாண்டியன் கண் கூட பார்த்தாச்சு. பார்த்தது மட்டும் இல்லாமல் பாண்டியன் இதை வீடியோவாகவும் எடுத்து வச்சுருக்காங்க. சேரனனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க பாண்டியன். இங்கே வானே, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் காட்டணும்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கக்கிட்ட அந்த வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே சேரனன் சொல்கிறாங்க, இப்படி இல்லாமல் ஆள் இருப்பாங்க, அவங்க இப்படி பணம் பிடுங்கிறதுக்கு இதுதான் ஒரு வழியாக? அன்றைக்கி 50,000ங்கிறது நமக்கு லேசான விஷயமா? அதை நம்ம பெரட்டி கொடுக்கலையா சோழனுக்காக?
ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க சேரன். அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் இப்போது ஒரு வேலை பண்ண போகிறேன், அதுக்கு நீ என் கூட மட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே அந்த போலீஸ் பார்த்ததுமே இவங்களை பார்த்து, நீங்கள் யாருடா, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரியே கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனும், நீங்கள் அன்னைக்கு என் சோழனை அடிச்சிங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடே அவனோட லைசன்ஸ்லாம் இன்னும் தர முடியாது, போ போ இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பாண்டியனுக்கு இதை கேட்கையுமே இன்னுமே கோபம் வருது. அவங்க கோபத்தில் அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. நீ இதுக்கு மேலே அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த வீடியோவை நான் ஒரு தட்டு தட்டினா ஃபுல்லாக நெட்டில் போட்டு விட்ருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை பார்த்ததுமே அந்த போலீஸ்காரங்க பம்பி போய், இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உன் கூட்டாளியை கூப்பிட்டுட்டு 50,000 பணத்தையும் லைசன்ஸையும் நீயா தேடி வந்து என் வீட்டில் கொடுக்கணும், அதுவும் என் சோழன்கிட்ட நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு வராங்க. அதுக்கு சேரன் அண்ணாவும் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே தப்பு, நீங்கள் ஏற்கனவே ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருக்கீங்க, தயவு செஞ்சு அந்த இடத்தோட மரியாதையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனன் வெளியில் வராங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியனும் சேரனும் நம்ம சோழன்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே என்னன்னு சொல்லி புரியாமல் முழிக்கிறாங்க. அதே நேரத்தில் வீட்டு வாசலில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் அந்த போலீஸும் வெளியில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன், அதான் என் லைசன்ஸே பிடுங்கி வச்சிட்டிங்க, 50,000 பணம் வேறு வாங்கியிருக்கீங்க, இப்போ எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வேறு ஏதாவது கேஸ் போடணுமா அப்படின்னு சொல்லி சோழன் கோபத்தில் குதிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டு அவங்க கையில் பணத்தை கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே பாண்டியனை பார்த்து, என்னதுடா இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாண்டியன் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த போலீஸ் தயவு செஞ்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கையில் கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் தான் சோழனுக்கு எல்லாமே புரியுது. நமக்காக தான் பாண்டியனை சேரனும் இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்கங்கிறது புரியுது. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்கிட்ட நாங்கள் அந்த வீடியோவெல்லாம் இப்போ வெளியிட மாட்டோம், அதே மாதிரி இப்போ டெலீட் பண்ணுற மனநிலைமையிலையும் நான் இல்லை, அதனால் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே பாண்டியன், இதுக்கு மேலே எந்த வம்பும் வேண்டாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் இருங்க, அது போதும், நான் இப்போவே டெலீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாண்டியன் டெலீட் பண்ணுறாங்க. அதுக்கு சேரனுமே இதுதான் நல்லதும் கூட, இனிமேல் உங்களுக்கு எனக்கும் எந்த வம்பும் வேண்டாம், நீங்கள் தயவு செஞ்சு கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. சோழனுக்கு இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிலா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லும்போது அவங்களுமே ரொம்பவே பெருமையாக பார்க்குறாங்க நம்ம பாண்டியனை. அதே மாதிரி சோழனுக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. ஏன்னா பணம் போயிடுச்சு, லைசன்ஸ் போயிடுச்சு, அதே மாதிரி போலீஸ் அடித்ததுனால மரியாதையுமே போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாண்டியன் மூலியமாக இது எல்லாமே திரும்பி கிடைச்ச மாதிரி அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் கிட்ட ரொம்பவே நன்றியும் சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியனுமே சரிடா ரொம்ப ஓவராக பண்ணாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்களும் பெருந்தன்மையாக பேசுகிறாங்க. ஆனால் சோழனுக்கு உண்மையிலேயே இப்போ தான் எல்லாத்துல இருந்தும் விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க நிலா முன்னாடி போலீஸ்கிட்ட அடி வாங்கினதை நினச்சி ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டுட்டு தான் இருந்தாங்க.
இப்போ அந்த கலங்கத்தை எல்லாமே நம்ம பாண்டியன் தொடச்சதுனால இப்போ அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.